இதனால் வந்து எங்களுக்கு இந்த ராஞ்சி வந்து ஒதுங்குறதுனால எங்களுக்கு இந்த பிளாஸ்டிக் போட்டு பூரா இன்னைக்கு பாதிப்பு. இன்றைக்கி இந்த ராஞ்சி வரன்றதுனால நாங்கள் போட்ட பூரா அந்த வந்து இங்கே வந்து போட்டிருக்கோம். இந்த போட்டு இன்னைக்கு இங்கே இருந்திருந்தா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 போட்டு இன்னைக்கு அது போட்டு காலியாக இருக்கும். இந்த போட்டு ஒதுங்குனதுனால எங்களுக்கு போட்டு 30 போட்டு எங்களுக்கு காலியாக இருக்கும். இதனால எங்களுக்கு வருஷம் வருஷம் எங்களுக்கு இதே மாதிரி எங்களுக்கு பாதிப்பு ஆகிட்டே இருக்குது. இது எங்களுக்கு ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஏதாவது நல்ல திட்டத்தை ஒரு நல்ல ஒரு அறிவிப்பை அளித்தா எங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஏற்கனவே தூண்டில் உள்ள ஆரம்பிச்சாங்களே.
ஆமாம், தூண்டில் வந்த எங்களுக்கு தூண்டில் வந்தது தான். அது சில பேர் அரசியல்வாதிகளோ சில பேர் கவர்மெண்ட் இதோ அதை வந்து வேறு ஊருக்கு மாற்றிட்டாங்க. அதை ஊரை சொல்ல விரும்பலை, அதை வேறு ஊருக்கு மாற்றிட்டாங்க. 55 கோடி எங்களுக்கு சான்ஸ் ஆகிடுச்சு. அதை வந்து எங்களுக்கு இல்லாமல் இப்போ தூண்டில் வளைந்திருந்தால் அந்த நிலைமை எங்களுக்கு வந்திருக்காது. தூண்டில் வந்திருந்தால் இந்த நிலைமை எங்களுக்கு இந்த போட்டு ஒதுங்கியிருக்காது, எதுவும் பண்ணியிருக்காது. தூண்டில் வலையை எங்களுக்கு கண்டிப்பாக எங்களுக்கு தூண்டில் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும்.
அண்ணே, இங்கே சேராங்கோட்டையில் காற்றின் வேகம் எப்படி இருக்கு? இப்போ நிலைமை என்னண்ணே?
இப்போ ஒரு 50 60 இதில் வீசி காற்று வீசிக்கிட்டு இருக்கு. அதனால் வந்து இப்போ இன்னும் புயல் இன்னும் இப்போ தான் இப்போ தலைமன்னாரை தாண்டி போய்கிட்டு இருக்கு நியூஸில் சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் தாக்கங்கள் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். தாக்கங்கள் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். இன்னும் ஒரு 10 மணிக்கெலாம் ஒரு 80 70 மீட்டரில் காற்று கண்டிப்பாக வீசக்கூடும்.
இப்போ இங்கே வள்ளங்களுக்கு என்ன பாதிப்பு? கடல் அரிப்பு எப்படி இருக்கு?
கடல் அரிப்பு இப்போ போன வருஷத்தை விட இந்த வருஷம் ஒரு 20 அடி கடல் உள்ளே வந்துருச்சு. வருஷத்துக்கு 20 அடி, வருஷத்துக்கு 20 அடி வந்து கடல் வந்து உள்ளே கரை அரைச்சிட்டு போயிட்டே இருக்குது. இப்போ முன்னாலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இப்போ பாதி மீட்ரு அங்கே உள்ள வீடுகள் இன்னும் கடலுக்குள்ளே இருக்குது வீடுகள். அதனால் வந்து இப்போ இந்த வருஷம் ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த வருஷம் ரொம்ப மோசமாக இருக்குது.
உங்க பேர் என்ன?
என் பேர் ஆதிநாராயணன்.
என்ன ஆகும்?
இப்படியே இருந்தால் ஊர் அழிஞ்சிடும். அது சேராங்கோட்டை கிராமமே இருக்காது. வருஷம் வருஷம் 20 அடிக்கு மேலே கடல் உள் வாங்கிட்டே இருக்கு. அந்த போட்டிருக்க ரோடே பாதி இல்லை. அதில் உள்ள கரை கிரை எதுவுமே கிடையாது. வீடு இடிஞ்சு விழுந்துருச்சு, கிணறு உள்ளே போயிருச்சு, எதுவுமே கிடையாது. இப்போ மணிக்கே 70 கிலோமீட்டர் காற்று வீசிட்டு இருக்கு. இது கச்சான இருக்கிறனால கொஞ்சம் பாதிப்பாக இருக்குது. இதே நேரு காற்றா இருந்தால் இந்த ஊரே இருந்திருக்காது. அப்படி இருக்குது நிலமை. ஆனால் தூண்டி வலை வர்றதுன்னு அந்த சான்ஸே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் மீன் வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்படுது.
எத்தனை நாள் ஆச்சு கடலுக்கு போய்? வள்ளங்கள் என்ன செய்றீங்க?
சுத்தமாக ஒரு வாரம் ஆச்சு நாங்கள் கடலுக்கு போய். ஒரு வாரம் ஆச்சு நாங்கள் கடலுக்கு போய். மீனவர் ரொம்ப பாதிக்கப்படுறாப்புல. ஆனால் சொல்கிறாப்புல தூண்டிலன்னா, ஆனால் அந்த சான்ஸுக்கு எடுக்க மாட்டேங்கிறாப்புல, ஏன்னு தெரியலை.